எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. ரிஷப ராசிக்காரர் நண்பர்கள், ரிஷபம் அப்படின்னா ஒரு துர்க்கையினுடைய ஒரு முக்கியமான ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அதோட வாகனங்களோ இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்கும், அதுக்கும் ராசிக்கும் வந்து மேட்ச் ஆகும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ரிஷபம் அப்படிங்கிறது எருமை தலை இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரிஷபத்தினுடைய தலையானது துர்க்கையினுடைய காலடியில் இருக்கிறது. அதாவது மகிஷாசுரமர்த்தினி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் துர்க்கை வந்து அந்த இதில் வந்து தாங்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயம். ஸோ இந்த ராசிக்காரர்கள் அதிகமாக வணங்கக்கூடிய தெய்வமான துர்க்கை அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் சரியாகும். ஆனால் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் சில நேரத்தில் தெய்வத்தையே ஒரு திட்டு திட்டிடுவாங்க. என்ன அப்படி பண்ணிட்டு அப்படி பண்ணிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மனதார மற்றவங்களுக்கு நன்மையை மட்டுமே நினைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ராசி இந்த ராசி. அதனால தான் மனசில் எதையும் வச்சுக்காம கடவுளை கூட டக்கு டக்குன்னு திட்டி போடுவாங்க. பெரியவங்களாக இருந்தாலும் எப்படி சொல்லிட்டாங்களா அப்படின்னு திட்டிடுவாங்க. ஆனால் மறுபடியும் போய் என்கிட்ட நல்லா பேசுவாங்க, மரியாதையாக நடந்துக்குவாங்க. திடீர்னு கோவம் வந்துச்சுன்னா இவங்களுக்கு யாருன்னே பார்க்க முடியாது, அந்தளவுக்கு வந்து டென்ஷன் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ராசிக்காரர்கள் தான். இவங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ஒரு பொன்னான நாட்களாக அமையப்போது. அதில் சின்ன சின்ன எரரும் இருக்குது. எரர் என்ன சார் எரர் அப்படின்னீங்கன்னா, அது உங்களுடைய தனிப்படையான ஜாதகத்தை பொறுத்து மாறும். நீங்கள் அப்படி தனிப்படையான ஜாதகத்தை ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா ஒரு கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் நான் கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு விஐபி ஜோதிடனுடைய நம்பர். நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ உங்கள் லக் இருந்தது அப்படின்னா ஜஸ்ட் ஃபோன் பண்ணுங்கள். அவர் எடுத்தார் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லக் அப்படின்னு அர்த்தம். சரி சார், இது ஒரு பக்கம் இருக்கலாம். நிறைய பேர் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு துர்க்கையம்மன் வழிபாடு பண்ணுங்க நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சார் நாங்களும் துர்க்கையம்மன் வழிபாடுலாம் பண்ணோம், ஆனால் நான் ரொம்ப காலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. இதில் முக்கியமாக குடும்ப ரீதியான பிரச்சனைகளும் உடல் ரீதியான பிரச்சனைகளும் பண ரீதியான விஷயங்களும் ரொம்பவே வந்து ரிஷபராசிக்கு அதிகமாக பிரச்சனையாக இருக்குது சார். என்ன பண்ணுறதுனே தெரில சார் அப்படிங்கிறவங்களாம் வாழலாமா இல்லை என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிற அளவுக்குலாம் விட்டுருச்சு சார் அப்படிங்கிறவங்களாம் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இப்படி இருந்ததா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அவங்களுக்கு இந்த கடந்த ஒரு 6 மாத காலகட்டமாக, மற்ற மாதத்தை விட இந்த 6 மாத காலகட்டமாக நடுவில் ஒரு 3 மாதம் ரொம்பவே ஒரு ஹைப்பை தூக்கி ஒரு இறுக்கி பிடிச்சிருக்கும். அடுத்த ஒரு 3 மாதம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். சார் என்ன சார் பண்ணுறது, வேறு வழியெல்லாம் வாழ்ந்துருக்கு சார் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் உங்களை கடவுள் காப்பாற்றி வாழ வச்சுட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சார் என்ன சார் இப்படி வாழ வைக்கிறதுக்கு ஏதோ இது பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பீங்க. சார் நம்மளுக்கு நீண்ட ஆயுள கடவுள் கொடுக்க போது, நீண்ட சந்தோஷத்தை கொடுக்க போது, நீண்ட உடல் ஆரோக்கியத்தை கொடுக்க போது, அதற்கு முன்னாடி உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்துச்சு, அவ்வளோதான். எல்லாரோட லைஃப்லையும் குறிப்பிட்ட காலகட்டங்களில் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாய் வந்து பயந்துக்குது, பட்டாசு பயந்துக்குது அப்படின்னா அது பக்கத்தில் வந்து பட்டாசு போட்டுருவாங்களாம். அது அந்த பட்டாசை பார்த்து பார்த்து பழகிருமா, அதுக்கப்புறம் அந்த நாய்க்கு அந்த பட்டாசு பார்த்தா பயமே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கு பயந்தீங்களோ அந்த விஷயத்தை உங்கள் பக்கத்துலேயே கொண்டு வந்து அந்த பயத்தை காட்டிட்டு அதுக்கு மேலே அதுக்கு பயந்துக்காதடா போடா போய் வாழ்க்கையை போடுறா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ஒரு மிகப்பெரிய கடவுள் வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாடம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களோட லைஃப்பில் இப்போ பக்கமாக நடந்திருக்கும். அந்த ஒரு விஷயத்தினால அதன் மேலே இருக்கக்கூடிய பயம் பழகி இருக்கும் உங்களுக்கு. அதுதான் ஒரு சொல்லப்போனால் இது காமெடியாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அது உங்களுக்கு பழகிருக்கும். அதை பற்றி உங்களுக்கு ஒரு பெரிய மனக்கவலையே இல்லாத அளவுக்கு அன்றாட வாழ்க்கையை நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. சார் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் சார், அதிகமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்ப பிரச்சனை கண்டிப்பாக இருந்திருக்கும். அந்த குடும்ப பிரச்சனையில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரு லைஃப். யாரா அவன் எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கான், இவங்ககிட்ட பெற்றவங்க எப்போ பார்த்தாலும் அங்கே பண்ணு, இது வேலைக்கு போ, இங்கே பண்ணு, அதுன்னு சொல்கிறாங்க. அண்ணனுக்கு மட்டும் பண்ணுறாங்க, தம்பிக்கு பண்ணல, தம்பிக்கு பண்ணுறாங்க, அண்ணனுக்கு பண்ணல, மருமகளை எப்படி சொல்லிட்டாங்க, மனசுக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது, தனியாக தான் இருக்கும், அப்பயுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு இது இல்லை, மைண்டு ரொம்ப டென்ஷன் பண்ணுறாங்க, தூரத்தில் இருந்தால் கூட நம்மளை வந்து டென்ஷன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ஓரளவுக்கு ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன பண்ணாலும் இந்த குடும்ப ரீதியான விஷயங்களுக்கும் ரிஷபத்துக்கும் லைட்டாக கொஞ்சம் இடிச்சிட்டே தான் இருக்கும். அது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. சார் எவ்வளோ சந்தோஷமான காலகட்டம் ஒரு நாள் பண்ணுறாங்க சார், ஆனால் அடுத்த நாள் வந்து அது தேவையில்லாமல் சண்டைக்கு போய் நிற்குது சார். மற்ற ராசிக்கு அப்புறம் இந்த ரிஷப ராசி மட்டும் ஏன் சார் இப்படி ஃபேமிலி செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனாலும் இந்த ரிஷப ராசியில் குறிப்பிட்ட ஃபேமிலி தான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே கொஞ்சம் இதாக இருக்கும். நீங்கள் வந்து தந்தை வழியை விட தாய் வழி கூட ரொம்பவே க்ளோஸாக இருப்பீங்க. ஒரு மகனாக இருக்கீங்க, மகளாக இருக்கீங்க அப்படின்னா தந்தை வழியை விட தாய் வழியில் ரொம்பவே வந்து நீங்கள் க்ளோஸாக இருப்பீங்க. இந்த தந்தை வழியில் சொத்துக்கள்னாலேயோ இல்லை ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைனாலே பெரிய பெரிய பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப சிக்கல்லையும் கொண்டு போய் விட்டுருக்கலாம், மன ரீதியான பிரச்சனைகளாகவும் கொண்டு போய் விட்டுருக்கலாம். சார் அது கூட ஒரு பக்கம் இருக்கலாம் சார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சின்ன சின்ன தகராறுகள் வருது சார், அது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கொண்டு போக முடியல, லைஃப் வந்து பெருசாக இது பண்ணாமல் இருக்குது அப்படிங்கிறீங்களா. இனிமேல் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், சந்தோஷமாக இருக்க போது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க போது, ஒரு நல்ல ஒரு வழி வந்து பிறக்க போது, சந்தோஷமான வழி வந்து உங்களுக்கு பிறக்குது. ஸோ அந்த விஷயம்தான் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் நல்ல ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் இது எல்லாத்துக்குமே இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் இருக்கக்கூடிய 100% பேரில் 60% பேருக்கு இனி வரக்கூடிய இந்த நாட்கள் ஒரு பொன்னான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். சார் எப்படி சார் அந்த 60% பேருக்கு மீதி இருக்க 40% பேருக்கு எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசிங்கிறது துர்க்கையினுடைய ராசி அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த ராசிக்கு நன்மை நடக்குது அப்படின்னா இந்த ராசிக்கான சில நட்சத்திரங்களும் சில தசாபுத்திகளும் சில லக்கினங்களும் வந்து இதோட மேட்ச் ஆகி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நன்மைகள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். அதை வந்து எந்த ஒரு கட்டங்களும் எதுக்காத பட்சத்தில் அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து ஏதாவது கிரகம் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுதா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் உங்கள் கூட இருப்பாங்க பார்த்தீங்களா. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராசிகள் இருக்கும். சார் ரிஷப ராசியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நல்லது நடக்குதுங்கிறாங்க, ஆனால் தமிழ்நாட்டில் அத்தனை ரிஷப ராசிக்கிறான், அவனுக்கு அத்தனை பேருக்கு நல்லது நடந்துருமா அப்படின்னா அவன் யாரு கூட இருக்கிறான், அவனை விட வலுவான ராசி அவன் கூட இருக்குது. ஒரு ரிஷபராசி இருக்குது அப்படின்னா பக்கத்தில் யாராவது ஒருத்தன் ஒரு இப்போ வந்து மே மாதம் இந்த சாரி மார்ச் மாதம் வரைக்கும் அந்தாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும், சனி பயிற்சி அதெல்லாம் நடக்கும்போது. இந்த காலகட்டத்தில் ஒரு வலுவான ஒரு ராசி வந்து பக்கத்தில் இருக்கும்போது அது வந்து உங்கள் ராசியை கொஞ்சம் இடிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு நல்லதை கொடுக்க வரும்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தன் வந்து உங்களோட பேக்கெட்டில் காசு வைக்க வரான், பக்கத்தில் ராசிக்காரன் அவங்க ஜாப்பில் ஏன்டா காசு வைக்கிறேன்னு வந்து தடுக்கிறான். அந்த மாதிரி வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ராசி உங்களை வந்து தடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ அது வந்து உங்களை சொல்லியும் பிரயோஜனம் இல்லை, உங்களோட ஜாதகத்தை சொல்லியும் பிரயோஜனம் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய ராசியை சொல்லி தான் சொல்ல முடியும். ஏன்னா அது உங்களுடைய காலகட்டம், நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷனுக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய ஜாதகம் வந்து தனிப்படையான மாற்றங்களை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கலாம். சரி இது உங்களுக்கு குழப்பமாக இருக்குது, இப்போ என்ன தான் பண்ணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தெளிவாக ஒரே ஒரு விளக்கம் சொல்கிறேன்.
நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் யோசித்து ஆரம்பிக்க வேண்டிய காலகட்டம், அவ்வளோதான் ரிஷபராசி பொறுத்த வரைக்கும். இல்லை சார் தனிப்படையான ஜாதகத்தை பார்த்துட்டு ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், கன்ஃபார்ம் பாருங்கள். இந்த 60% பேருக்கு நல்லதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு அந்த 60% பேரில் நீங்களும் ஒரு ஆளாக இருக்கலாம். உங்கள் தொழில் நல்லாவே வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கு தனிப்படையான ஜாதகம் பார்த்துக்கணும். இன்னொரு பக்கம் சார் சொந்தங்களோட சண்டை அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கலாம். இப்போ ஒரு கேஸ் நடந்துட்டு அந்த கேஸ் வந்து சரி பண்ண முடியுமா, இல்லை அந்த கேஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த லேண்டு மாதிரி இப்போ இருக்குது, லேண்டில் வந்து பிரச்சனைகள் இருக்குது, அதை போய் இப்போ நான் கேட்கலாமா கேட்கக்கூடாதா, அதை இப்போதைக்கு ஆற போடுறது பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறதான். ஏன்னா இப்போ நீங்கள் போய் மோதுனீங்கன்னா உங்கள் பக்கம் தான் ஆப்போசிட்டாக திரும்புறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரி சார் இதெல்லாம் ஒரு பக்கம். உடல் ரீதியான விஷயங்கள், கல்வி ரீதியான விஷயங்கள். சார் கல்வி ரீதியான விஷயங்களுக்கு உடல் ரீதியான விஷயங்கள் எப்போவுமே டாக்டரை பார்த்துருங்க. கல்வி ரீதியான விஷயங்களுக்கு குழந்தைகளை சம்மந்தப்பட்ட 18 வயசுக்கு உள்ளவங்களுக்கு ஜாதகமே வந்து நீங்கள் பார்க்கறது தேவையில்லை. ஒரு எக்ஸாம்பிளுக்கு மன திருப்திக்கு நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டால தான் ஒரு ஒழிய மற்றபடி நீங்கள் வந்து ஜாதகத்தை நம்பி எதையும் பண்ணக்கூடாது. குழந்தைகளுக்கும் உடல் ரீதியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப பார்த்துருக்க வேண்டிய ஒரு நேரம். அதே மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு இந்த ரிஷப ராசிக்காரர்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். முடி தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளி தோற்றத்தில் தெரியக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நீங்கள் ஏதாவது வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து போயிட்டு வருது, பெரிய அடி இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கும். ஸோ வாகன விஷயத்தில் கவனமாக இருங்க, தோல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுக்கு லைட்டாக ஏதாவது உடலில் ஒரு சின்ன உபாதைகள் மாதிரி தெரிஞ்சாலும் உடனே போய் செக்அப் பண்ணிக்கோங்க. ரெகுலர் செக்அப் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு ஒரு 2 முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக ஒரு ரெகுலர் செக்அப் பண்ணுறது ரொம்பவே நல்லது. மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் வந்து ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறீங்க, ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் சொல்கிறது தான், ஏதாவது ஒரு திருமணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இல்லை குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களாம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடு வந்து தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. ஸோ ஒரு 2 நெய் விளக்கு ஏற்றி தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள், அது ரொம்பவே நல்லதாக வந்து முடியும். அது அந்த இடத்துல போய் உங்கள் தாய் தந்தைக்கு நீங்கள் எப்படி பேசுங்களோ அது மாதிரி பேசுங்க. முன்னோர்களினுடைய குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வம் வந்து நீங்கள் வணங்காமல் இருந்தீங்க, இல்லை சார் குலதெய்வமே என்னன்னு தெரியல சார், ஒரே ஒரு விளக்கு ஏற்றி நீங்கள் உங்களோட சொந்த ஊர் எதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல போய் ஒரு விளக்கு ஏற்றி எந்த குலதெய்வம்னு தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இல்லை உங்களோட தாய் தந்தையை நினச்சி ஃபோட்டோ மட்டும் வைக்காதீங்க. ஃபோட்டோ வைக்காமல் ஒரு விளக்கு ஏற்றி தாய் தந்தையர் உங்களோட முப்பாட்டம் பாட்டம் பாட்டிலாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள நினச்சி நீங்கள் வழிபடுங்க. அதை அவங்க தான் குலதெய்வமாக போய் நிற்கிறவங்க. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுப்பாங்க. அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கும் குலதெய்வத்தில் கருப்பு சாமி அப்படின்னு ஒன்று இருக்கும். காலங்காலமாக கருப்பு கட்டுறது அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. அப்படி முன்னோர்களுக்கு செய்யாதவங்க அந்த கருப்பு சாமிக்கு வந்து பூஜை பண்ண வருடத்துக்கு ஒரு முறை. அதுதான் வந்து ஒவ்வொரு குலதெய்வ கோயிலையும் கருப்பு சாமி அப்படின்னு வச்சு வழிபடுறது. நிறையா பேருக்கு அதோட ஃபார்முலா தெரியறதில்ல, அதை நான் ஒரு வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். 2 நெய் விளக்கு ஏற்றி அந்த இடத்துல சாமிக்கு ரைட் சைடில் நின்று உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு மடியேந்தி அந்த இடத்துலேருந்து ஏதாவது ஒரு பூவோ இல்லை நிமிஷமோ வாங்கிட்டு வந்து வாங்குங்க. அது ரொம்பவே நல்லது. ஏழை எளிய மக்களுக்கு உணவு அளிங்க. வெள்ளிக்கிழமையிலையோ அல்லது செவ்வாய்க்கிழமையிலையோ உணவு சாப்பாடு கொடுங்க. காசு கொடுத்து நீங்கள் போய் வாங்கிக்கான்னு சொல்லாதீங்க, சாப்பாடாக வாங்கி கொடுங்க. அவங்க சாப்பிட்டு வயிறார சாப்பிட்டு வாழ்த்துட்டோம். 5 நிமிஷம் உட்காருங்க, சாப்பிட வைங்க. அவங்க சாப்பிட்றத நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அவங்க மனம் குளிர சாப்பிட்றத பார்த்துட்டு வாங்க. அது ஒரு மிகப்பெரிய நன்மை தரும். ரிஷபராசிக்கு இதை விட ஒரு மிகப்பெரிய பரிகாரம் எதுவும் கிடையாதுங்க. அதுதான் உண்மை.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலத்தால் நடப்பது சில விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கும். அது கடவுள் வந்து கொஞ்சம் திருத்தி உங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுக்கும். அது சரி பண்ணி கொடுக்குறதுமே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்குறது அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய நன்மையை தரக்கூடியவர் கடவுள். அந்த நன்மையை வந்து அதற்கு ஏற்ற மாதிரி ஏற்ற இறக்கத்தோடு தரக்கூடியவங்க தான் கிரகங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ நன்மை தான் இருக்குது. அதை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு கொடுக்கக்கூடிய கிரகங்களை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து நன்மை ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். ஸோ நீங்கள் வந்து இதில் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஸோ அந்த விஷயங்கள்லாம் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஓம் துர்க்கையம்மனே போற்றி, ஓம் துர்க்கையம்மனே போற்றி, ஓம் துர்க்கையம்மனே போற்றி அப்படின்னு மறக்காம 3 டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு, இதை ஃப்ரீ டைமில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஓம் துர்க்கையம்மனே போற்றி, ஓம் துர்க்கையம்மனே போற்றி, ஓம் துர்க்கையம்மனே போற்றி அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச வார்த்தை. ஓம் அப்படிங்கிற வார்த்தை வந்து the word starts with the word, அதாவது இந்த world starts with the word Om. அதாவது பிக் பேங் தியரியில் உலகம் வெடித்து வெளியே வரும்போது ஒரு சத்தத்தோடு உருவானது. அதை சிங்க்ரோனைஸ் பண்ணும்போது ஓம் அப்படிங்கிற ஒரு சவுண்ட் கேட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஞ்சாங்கத்துலேருந்து எல்லா புராணங்களையும் சொல்லக்கூடியது உலகம் ஓம் என்ற ஒளியோடு உருவானது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது ஆங்கிலத்திலையும் சரி, அறிவியலையும் சரி, தமிழ்லையும் சரி, எல்லாத்துலேயும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் ஓம் அப்படிங்கிறது தான் பிரபஞ்ச மந்திரம். அந்த ஓம் அப்படிங்கிற வார்த்தையை மனதார சொல்லி அந்த துர்க்கையம்மனை வழிபடுங்க, ஒரு மிகப்பெரிய நன்மையை தரும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது. மறக்காமல் இதை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு நீங்கள் வந்து வீட்டில் ஃப்ரீ டைமில் சொல்லி பாருங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாமல் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.